பேர் இருக்கிறாங்க. அதுல காதியானிகள் மிக தெளிவான விஷயம் நோட்டீஸ் கூட போட்டிருக்கிறாங்க பாருங்க. பெரிய நாலு பக்கத்துல பெரிய நோட்டீஸ் போட்டு நீங்க சொல்றதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தஹப்புல சரியாத்தை பத்தி தவறான கருத்துக்களை எழுதியிருக்கிறாங்க. என்ன உண்மையிலேயே அவர்கள் பரிதாபத்திற்குரியவர்கள். ஏனென்றால் தங்களை முஸ்லீம் என்பதாக இப்பத்தான் அடையாளம் காட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் நாம் எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் முஸ்லீம்கள் அல்ல, அவர்கள் வன் காப்பீர்கள் என்பதாக நாம் சொல்லக்கூடிய நேரத்தில் அவனுக்கு ஆத்திரம் தாங்க முடியல. அதனால நோட்டீஸ் போட்டிருக்கோம். உண்மையிலே முஸ்லீம்கள் அல்ல. நான் முன்னால அன்னைக்கு சொன்னேன், அதாவது குலாம் அகமது காதியானி அவர் அசல்ல இவங்களுடைய இந்த மதத்திற்கு ஸ்தாபகரவன். குலாம் அகமது என்பவர் ஸ்தாபகராக இருந்தார். ஆனா அவனுடைய ஏராளமான கிதாபுகள் எழுதியிருக்கான். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது புஸ்தகங்களுக்கு மேல சின்ன சின்ன புஸ்தகம் நிறைய எழுதியிருக்கான். ஏராளமான உருதுல நிறைய புஸ்தகம் எழுதியிருக்கான், ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறான். அவன் எழுதியிருக்கக்கூடிய அந்த புஸ்தகங்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கே ஒரு மாதிரி ஆயிடும். ஏன்னா அந்த மாதிரி தவறான முன்னுக்கு பின் முரணான பல்வேறு விதமான கருத்துக்களை எழுதியிருக்கார். அதை கேட்கும் போது நம்ம எப்படி ஆயிடும் சொன்னா நமக்கு பைத்தியம் முடிச்சிடும், ஒரு மாதிரி தலை சுத்தல் வந்துடும். பாருங்க, சில விஷயங்களை சொன்ன எங்கேயும் கூட சொன்னேன். மை முஹத்திஸும், நான் முஹத்திஸாக இருக்கின்றேன் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றான், தௌலீஹுல் மராம் என்று ஒரு கிதாப்ல. மை முஜத்திதுஹும், நான் முஜத்திதாக இருக்கின்றேன். முஹத்திஸ்னா ஹதீஸ் கலை வல்லுநராக இருக்கின்றேன் அப்படின்னு. ஒரு ஹதீஸ் கூட தெரியாது அவனுக்கு ஒழுங்கா. முஜத்திதுஹும், நான் Islam த்தை புனருத்தாரணம் செய்யக்கூடிய முஜத்திதாக இருக்கின்றேன் என்பதாக சொல்லுகின்றான். ஹமாமத்துல் புஷ்ரா கிதாப் பேரெல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க. ஹமாமத்துல் புஷ்ரா. மசீஹ் மௌது மௌஊதுஹும், வாக்களிக்கப்பட்ட மசீஹாக நான் இருக்கின்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களித்திருக்க கடைசி காலத்துல ஒரு மசீஹ ஒருத்தர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நான் தான் அப்படின்னு சொல்றான். மை மஹதியும், நான் மஹதியாக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்றான். மசீர மசீஹம், முதல்ல மசீஹன்னு சொன்னானா இப்ப மசீஹை போன்று அது மாதிரி நான் இருக்கிறேன் அப்படிங்கிறான். முல்ஹிம்ஹு மை முல்ஹிம்ஹு, நான் இல் முல்ஹம் இல்ஹாம் கொடுக்கப்படக்கூடியவனாக, அசரீரியாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எனக்கு ஞானம் கொடுக்கப்படக்கூடியவனாக நான் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்றான். ரஜுலன் பாரிசிஹு, நான் பாரிசி பாரசி பாரக பாரசீகத்தைச் சேர்ந்த மனிதனாக இருக்கின்றேன் என்பதாக சொல்லுகின்றார். பாரசீகத்தைச் சேர்ந்த மனிதன். இதை ஏன் சொல்றான் அப்படின்னு கேட்டா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை குறித்து ஒரு ஹதீஸை சொன்னார்கள். பாரசீகத்துக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், இந்த ஈமான் என்பது சுரையா என்ற நட்சத்திரத்தில் இருந்தாலும், வானத்தில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், அங்கே இருந்தாலும் சரி, ஈமான் அங்கே இருந்தாலும் சரி, இவர்கள் போய் கொண்டு வந்து விடுவார்கள் என்பதாக சொன்னார்கள். அதாவது ஈமானிலே அவ்வளவு பிடி உள்ள பிடித்தம் உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். ஈமானை தேடி அது எங்கிருந்தாலும் சரி கொண்டு வருவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றார்கள். ஈமானை பாதுகாப்பதற்காக வேண்டி எல்லா தியாகங்களையும் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்ற கருத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாசகத்தை சொன்னார்கள். அதனால இவன் என்ன பண்ணா, நான் பார்சியை சேர்ந்தவன். இங்க பிறந்தான் காதியானில பிறந்துட்டு ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதுன்னு நினைக்கிறேன், ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதுல நான் பிறந்தேன். பிறந்துட்டு இவன் சொல்றான் நான் பார்சி தேசத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஈமானை ரொம்ப பக்குவமாக பலமாக பிடிக்கக்கூடிய நான் தான் என்பதற்காக அந்த வாசகத்தை சொல்லுகின்றான். My Krishnan Krishna அவதாரமும், நான் கிருஷ்ண அவதா அவதாரமாக இருக்கின்றேன், கிருஷ்ண அவதாரமாக இருக்கின்றேன். My Ram who Krishnan who, நான் ராமும் நான் தான் கிருஷ்ணனும் நான் தான். முதல்ல என்ன சொன்னா, நான் மஹதியா இருக்கிறேன், ஈசாவா இருக்கிறேன், என்னென்னமோ சொன்னான். இப்ப நான் ராமும் நான் தான் கிருஷ்ணன் நான் தான் அப்படிங்கிறான். ஹாத்தமுல் அம்பியாகும், நான் நபிமார்களுக்கெல்லாம் கடைசியா இருக்கிறேன். ஹாத்தமுல் அவுலியாகும், இந்த நோட்டீஸ்ல போட்டிருக்காங்க, யாராவது நிரூபிக்க முடியுமா அப்படின்னு. அந்த ஆளுங்க யாராவது இருந்தா வாங்க நான் நிரூபிக்கிறேன். கிதாபுகள் இருக்கு, என்கிட்ட இருக்கிற கிதாப் எல்லா கிதாபும் இருக்கு. ஆனா இங்கே இல்ல, இப்ப காட்டுங்கன்னு சொல்லக்கூடாது. புரசாகத்துக்கு வரணும், கேட்டுக்கிட்டு வரணும், போன் பண்ணி டைம் கேட்டுக்கிட்டு அப்புறம் வரணும். சும்மா திடீர்னு வந்து கிதாப் காட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஹாத்தமுல் ஹாத்தமுல் குலஃபாகும் மை சீனியுல் அசல்ஹும், நான் அசல்ல சீனா தேசத்துக்காரன். முதல்ல அங்க பார்சின்னு சொன்னா நான் சீனா தேசத்துக்காரன். இவனை என்னன்னு சொல்றதுங்க, மை மாஜூன் முரக்கபும், நான் குழைக்கப்பட்ட ஒரு முரக்கபாக இருக்கு. முரக்கப்னு சொன்னா இஞ்சி முரப்பா மாதிரி இருக்கிறேன் அப்படின்னா பலவிதமான கலவைகள் சேர்ந்த நான் ஒரு ஆள் அல்ல, பலவிதமான கலவைகள் கூடியவன். மசீஹ் இப்னு மரியம் சே பெஹ்தர்ஹும், நான் மரியமுடைய மகன் மசீஹ் இருக்கின்றாரே ஈசா அலைஹிஸ்ஸலாம், அவரை விட ரொம்ப பெஹ்தர், நான் ரொம்ப சிறந்தவன். My Husain say Hussain say பெஹ்தர் ஹூம், ஹுசைனை விட ரொம்ப பெஹ்தர் நான். மை ரசூல் ஹூம், நான் ரசூலா இருக்கிறேன். மை மஸ்ஹரே குதா ஹூம், நான் குதாவுடைய அல்லாஹ்வுடைய மஸ்ஹராக வெளித்தோற்றமாக இருக்கின்றேன். மை குதாஹும், நான் அல்லாஹ்வாகவே இருக்கிறேன் அப்படின்றான். இது வந்து இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் நிறைய இருக்குது. மை மானிந்த குதாகும், குதா அல்லாஹ்வை போல முதல்ல அல்லான்னு சொன்னா மை ஹாலிகுஹும் குதாக்கா நுத்ஃபாஹும், குதாவுடைய விந்தாக இருக்கின்றேன் அப்படிங்கிறான். குதாக்கா பேட்டாகும், குதாக்கா பீவி ஹூம், அட பொம்பளை ஆயிட்டான். குதாக்கா பாப், இப்ப தந்தை ஆயிட்டான். இதெல்லாம் இருக்கு, அவன் எழுதுனதான் Mirza Ghulam Ahmad எழுதுன. இதை வந்து அவனை தலைவனாக கொண்ட ஒரு இயக்கத்துக்கு இவ்வளவு வக்காலத்து வாங்கிட்டு நோட்டீஸ் போட்டிருக்கான்னு சொன்னா இவன் அவ்வளவு ஒரு மடையனா இருப்பான். மை ஹஜர அஸ்வதுஹும், எல்லாம் விட்டுட்டான். அப்ப ஆம்பளை பொம்பளை எல்லாம் போச்சு, நான் ஹஜருல் அஸ்வதுங்கிறான். My Zulqarnain ஹும், ஆதம் who, நூஹு, இப்ராஹிம், யூசுப், மூசா, தாவூத், சுலைமான், யாக்கூப், எல்லா நபியும் நான் தான் அப்படிங்க. தமாம் அம்பியா சே பெஹத்தர் ஹூ, தமாம் அம்பியாக்கா மஸ்ஹர் ஹூ, எல்லா அன்பியாக்களுடைய நபிமார்களுடைய வெளித்தோற்றமாக வெளிப்பாடாக நான் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்றோம். தமாம் அன்பியா சே அப்சல் ஹூ, அஹமத் முக்தார்ஹும், தேர்ந்தெடுக்கப்பட்ட அஹமத் அப்படின்னு. ஏன்னா இஸ்முஹு அஹமத் கா மிஸ்தாகு. அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக குர்ஆன்ல ஒரு வாசகத்தை சொல்லுகின்றான். எனக்கு பின்னால் ஒரு நபி வருவார், இஸ்முஹு அஹமத், அவருடைய பெயர் அஹமத் என்று இருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக. அதனுடைய அதனுடைய மிஸ்தாக், அதனுடைய உண்மை நிலை நான் தான் என்று தான் சொல்றேன். மை மரியம் ஹூ, நான் மரியமா இருக்கிறேன். மை மீகாயில் who பைத்துல்லாஹும், நான் மீகாயிலா இருக்கேன், பைத்துல்லாவா இருக்கேன். ஆரியோங்கா பாதுஷா, ஆரியர்களுடைய அரசனாக நான் இருக்கிறேன். ஆரியர்கள் பாருங்களா, ஆரியர்கள் உண்மையிலே இதுதான் அவனுடைய அவனுடைய உண்மைய மதம் தான் ஆரியர்கள். ஆரியர்கள் சொன்னா மேல் ஜாதிக்காரர்கள் அப்படின்னு சொல்றாங்க நம்ம நாட்டுல அவங்க. இமாமு ஜமான் ஹூ, நான் இமாம் ஜமானாக இருக்கின்றேன். இப்படி நிறைய. இப்ப என்ன நம்ம சப்ஜெக்ட் வந்து ஹதீஸை மறுப்பவர்கள் காவிர்களே. இவன் ஹதீஸை மறுக்கிறான், எல்லாத்தையும் மறுக்கிறான், குர்ஆனையும் மறுக்கிறான், நபியையும் மறுக்கிறான், எல்லாத்தையும் மறுக்கிறான் இல்லையா காதியானிகள்.